டேய், எங்கடா இருக்கீங்க நீங்களா? யாருடா ஃப்ராட் பண்றீங்க? What bro, ஏன் ப்ரோ, why bro?
பெரம்பலூரில் பாஜக சார்பில் சமத்துவ விருந்து நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சமத்துவ மக்கள் கட்சியை கலைச்சிட்டு பாஜக பிரமுகராக இருக்கக்கூடிய sarathkumar அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் விஜய் அவர்களை விமர்சித்து பேசியிருக்காரு. விஜய் சமீபத்தில் தவெக 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்களாம், அதை வந்து மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து பேச, அதுக்கு நடுவில் விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து அதை கேட்டுட்டு டிவிகே ஃபார் டிஎன் அப்படின்னு பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணாங்க. இப்போது ஸ்லீப்பர் செல் மாதிரி நீங்கள்லாம் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு வந்து அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் sarathkumarுடைய பேச்சு வந்து இப்போ ரொம்ப சர்ச்சையாக இருக்குது. அன்பு சகோதரர் விஜய் ரொம்பவே பாப்புலரான நடிகர், உங்களுக்கு தமிழக அரசியல் வியூகத்தை வகுத்து கொடுக்க இந்தி தெரிந்த ஒருத்தர் வந்து தான் சொல்லிக் கொடுக்க வேண்டுமா? டேய் எங்கடா இருக்கீங்க நீங்களாம், யாருக்குடா ஃப்ராடுத்தனம் பண்ணுறீங்க? What bro, why bro, ஏன் ப்ரோ, ராங் ப்ரோ அப்படின்னு 1008 ப்ரோ போட்டு விஜய் அவர்களை கலாய்ச்சி தள்ளியிருக்காரு sarathkumar அவர்கள். அதாவது சொந்த தொகுதியிலேயே தோத்த பிரசாந்த் குமார் விஜயை வந்து எப்படி ஜெயிக்க வைக்கிறார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பிரசாந்த் கிஷோர் வந்து திமுகவை ஜெயிக்க வச்சது மாதிரி விஜய் கட்சியை ஜெயிக்க வைப்பாரா, வரும் தேர்தலில் அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு sarathkumar அவர்கள் பேசியிருக்காரு. இதே விஜய் அவர்களை வாரிசு திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் sarathkumar அவர்கள் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார், ஏன் இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் விஜய் தான் அப்படிங்கிற அளவுக்கு rajinikanth அவர்கள்லாம் சூப்பர் ஸ்டாரே கிடையாதுங்கிற லெவலுக்கு sarathkumar அவர்கள் பேச அதை விஜய் அவர்கள் பயங்கரமாக ரசித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார். நம்ம வந்து பார்த்தோம். அப்போவே வந்து விஜய் அவர்கள் ஸ்டேஜில் rajinikanth அவர்கள் தான் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒரு வார்த்தை பெருந்தன்மையோடு சொல்லியிருந்திருக்கலாம். அதான் உண்மைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அவர் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் அதை சொல்லியிருக்கணும், ஆனால் அதை சொல்லலை. ஆனால் பாருங்கள், இப்போ அதே sarathkumar அவர்களே விஜய் அவர்களுக்கு எதிராக விஜய் அவர்களை கலாய்த்து கிண்டல் பண்ணி ஸ்டேஜில் பேசக்கூடிய நிலைமைக்கு விதி வந்து தள்ளிருச்சு. இதுதான், இது நமக்கு தேவையா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு போக்கு அப்படிங்கிறது போயிட்டுருக்கு இப்போ நடக்கிற நிகழ்வுகள் அப்படிங்கிறது. மேலும் நீங்கள் sarathkumar அவர்களுடைய இந்த பேச்சு குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அன்னைக்கு விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்ன அவர் இப்போ இதே விஜயை இப்படி ஸ்டேஜில் வந்து நேரடியாக தாக்கி பேசுகிற அளவுக்கு இந்த அரசியல் அப்படிங்கிறது மாற்றிருச்சு ஒரு மனிதரை. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.